சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குறள் வடிவம் உள்ள தொடரை கண்டெழுதுக. கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலல் கொளல். முறையான தொடரமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். பிழை திருத்தம் செய்க. வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழைக் கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இகல் வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். பாடுகின் சொற்களை ஒழுங்கு சரியான சொற்றொடரை உருவாக்க. மழை பெய்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். சொற்களை சரியான வ வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். தம்பி, சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். இரண்டு வாக்கியங்களுக்கிடையே வரும் சரியான இணைப்புச் சொல்லை அறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனைத்திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைப்பு வைத்திருப்பது வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. ஒருவர் புலவர்களுள் மருத் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடரை உருவாக்க. மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர். பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம். விழிக விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது என்று எண்ணியவர் ரா. இளங்கும இளங்குமரனார். மாணவர்கள் வட்டமாக உட்காரச் செய்க. மாணவர்களை வட்டமாக வேற்றுமை உருபை இணைத்து தொடரை வேற்றுமை உருபை இணைத்து தொடரை ஒழுங்குபடுத்தி எழுதுக. மாணவர்களை வட்டமாக உட்காரச் செய்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. ஆற்றில் ஆற்றில் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. கொள கொள குடை குறைபட கூழுடை வியனகர். கொள கொள குறைபடாக் கூழுடை வியனகர். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். அண்ணன் தம்பி வீட்டுக்குச் சென்றார்.
அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல் அப்படின்னு வரும். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். ஒருங்கிறது வந்துட்டு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரணும். ஓர் அப்படிங்கிற எழுத்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வரணும். மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துக. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம். ஆலமரத்தின் விழுதினை பிழையான தொடரை கண்டறிக. பேருந்து நிறுத்தமின்றி பள்ளிக்கூடம் இருக்கிறது. சரி. இன்று நம் நாட்டில் பெருவாரியான மக்கள் உள்ளார்களே. சரி. ஏரிகளில் மழைநீர் சேமித்தால் கிணறுகளில் நீர் வற்றாது. சரி. இப்போ மூன்றாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆலமரத்தின் விழுதினை பாம்பென்று குரங்கு அஞ்சியது. தவறு. ஏன்னா குரங்குக்கு இந்த ரா வரணும், ஆலமரத்துக்கு அந்த லா வரணும். இதுல வந்துட்டு லகர லகர வேறுபாடுல வந்துட்டு மிஸ்டேக் இருக்கு நிறையா. அதான் பிழையான தொடர். மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துதல். ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர். மண்ணில் மண்ணில் புதுமை மலருக்குள் மனம் வைத்தாய். சரியான சொற்றொடர் தேர்வு. பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதல் தவறு. கூடும் அன்பினில் கும்பிடுதல் நம் கடன். கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே. இறப்பு நிகழ்வெதிர்வென்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குறத்தி பாட்டே. தமிழர் தமிழறிந்தோர் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதிமிகு பண்பாகும். கற்றாருக்குச் சென்றவிடமெல்லாம் சிறப்பு. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. முந்நீர் வழக்கம் மகவோடு வேடில்லை. உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள். வடமொழியில் ஆதி காவியமென எண்ணப்படுவது வால்மீகி இராமாயணம். கபிலர் பாரியைக் கண்டு பாடி பரிசில் பெற்றார். தவறான சொற்றொடரை நீக்குக. தமிழர்கள் அறிந்தவர் வாழ்வின் இலக்கணம். தப்பு தப்பு தவறானது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வாய்ப்பு கிடைத்தால் வானையும் எட்டுவாள் பெண். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. கடலில் கரைத்த பெருங்காயம் போல. பள்ளி என்பது பாடநூல்களைக் கொண்டு அறிவை விதைக்கும் களமாகும். தவறான சொற்றொடரை நீக்குக. பக்கம் பார்த்து அக்கம் பேச. அக்கம் பக்கம் பார்த்து பேசுன்னு வரணும், இது தவறா இருக்கு. சரியா? தவறான சொற்றொடரை நீக்கிற. மணிமேகலை மேற்கொண்டார் துறவு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர் மணிமேகலைன்னு வரணும், இது தவறா இருக்கு அந்த வார்த்தை. சொற்றொடர் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கு. கொலையில் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைக்கட்டனோடு நேர்.
தமிழுக்குத் தொண்டு செய்வேன் செய்வோன் சாவதில்லை. விரும்பிப் படித்தால் வெற்றி பெறுவான். யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை என்றார் வள்ளுவர். பிறப்பினால் உயர்வு தாழ்வுகள் பாராட்டக் கூடாது. தாயைக் கண்ட சேயைப் போல. வெப்பத்தைத் தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. மொழி பெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாகப் பெற முடியும். அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். தமிழர்களின் பண்பாட்டுக் கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இனிய சொல்லையே விளைநிலமாகக் கொள்ள வேண்டும். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலரன்று. மனிதன் இயற்கையோடு போராடிக் கொண்டே இருக்கிறான். இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. குறளின்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். குலேசபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில். வழிபாட்டுக் கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். தமிழ்மொழி பேசவும் படிக்கவும் எழுதும் எழுதவும் உகந்த மொழி. சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தைச் சார்ந்தது. கண்ணகி சிலம்பு அணிந்தாள். அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை. எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. சோர சேரர்களின் தலைநகரமாக வஞ்சி விளங்கியது. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. விளையும் பயிர் முளையிலே தெரியும். நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம்? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் படை பண்டைய கால வழக்கம்.
இரு தொடர்களையும் ஒரு தொடராக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? மலரும் பெயரும் உண்டு. இல்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவி செய்தல். மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே. உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. நெசவுத் தொழிலின் சிறப்பை அறிந்து போற்று. நேற்று நம் ஊரில் மழை பெய்தது. கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால். ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. உலகிலுள்ள உயிரினங்களுள் மனிதப் பிறவி தனித்தன்மை உடையது. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. துன்பத்தை பொறுத்துக் கொள்பவனே வெற்றி பெறுவான். குடியரசுத் தலைவர் நாளை வருவார். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். ஏறுதழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆண்டுகால தொன்மையுடையது. மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ. எல்லா உயிரிழத்தும் அன்பு செலுத்துதலே மனித நேயம். அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். உப்பு விளையும் களத்திற்கு அளம் என்று பெயர். உப்பு விளையும் களத்திற்கு அளம் என்று பெயர். சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்று உள்ளன. ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. உயர்திணை ஆண்பால், பெண்பால், பலர்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது. கலை அரங்கத்தில் எனக்காக காத்திரு காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். நான் எப்பொழுதும் எளிமையை கடைபிடி கடைபிடிப்பேன். புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது.
உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். பன்மொழிப் புலமை. மறைந்த தி. ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். பவளவிழிதான் பரிசுக்கு உரியவள். நம் கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வது சொல்வதற்கு உதவுவது அணி. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். நல்ல தமிழில் எழுதுவோம். தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. விளையும் பயிர் முளையிலே தெரியும். சாண்டியோகு மிகப்பெரிய மிகப்பெரிய மீனை பிடித்தார். அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க் கெல்லாம் இனிது. தஞ்சை பெரிய கோவில் இராஜராஜனால் கட்டப்பட்டது. நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாகக் கம்பர் குறிப்பிட்டுள்ளார். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சாண்டியோகு மிகப்பெரிய மீனைப் பிடித்தார். பிறருக்காக உழைத்துப் புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்குத் தனித்த இடமுண்டு. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகளாவார். பழங்குடியினர் இயற்கையைப் போற்றும் உணர்வினைக் கொண்டிருந்தனர். சிறைக் கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். மணிமேகலை மணிபல்லவத் தீவிற்குச் சென்றாள். விளையும் பயிர் முளையிலே தெரியும். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். கரகச் செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாகத் தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்குத் துணை புரிந்தன. என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரைப் போல வாடுகிறது. நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவை அறிந்தவர். வணிகம் பண்டமாற்று முறையாகத் தொடங்கியது. நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவுக் காலத்தில் இருக்கிறோம். அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கு. சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். பகைவர் பகைவரை வென்றதைப் பாடும் இலக்கியம் பரணி ஆகும். தமிழ்மொழி உலகம் தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும்.
காவிய இன்பம். வாழ்வுக்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. பல வகையான மங்கலப் பொருட்களை முறையாக வைத்தனர். தமிழ்த்தாயின் ஆணிவேர் துளிர்ந்த இடம் மதுரை. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். சொல்லையோ கருத்தையோ திரும்பத் திரும்பச் சொல்வதுண்டு. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டும் கழுத்தை இடமாகக் கொண்டு பிறக்கின்றன. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். பகைவரை வென்றதைப் பாடும் இலக்கியம் பரணி ஆகும். நாட்டுப்புறப் பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழ்க் கொடை மாட்சியைப் புலப்படுத்துகிறது. தமிழ் மக்களின் வீரத்தைச் சொல்லும் கலையாகத் திகழ்வது புலியாட்டம் ஆகும். தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். ஜப்பானில் சாப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அறிந்து பயன்படுத்த வேண்டும். ஞாயிறு உதிக்கின்ற திசைக்குப் பெயர் கிழக்கு. உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக ஆற்றல் நிரம்பிய கவிதை சொற்கள் தாமாகவே ஆற்றல் நிர ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாகவே பொங்கி வழிவதுதான் கவிதை. கொல கொல குரைபட கூழுடை வியனகர். குழலியும் பாட குழலிக்குப் பாடத் தெரியும்.